Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மல்லிகை பூச்செடி இந்த மாதிரி அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி உரம் யூஸ் பண்ணணும், இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்துட்டும் போதும். அதான் நீங்கள் மல்லிகைப்பூ செடி இந்த அளவுக்கு க்ரோ பண்ணுறதுக்கு இந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லிக்கிற மெத்தடும் அந்த உரத்தை மட்டுமே யூஸ் பண்ணிங்கனாலே போதும். கண்டிப்பாக உங்கள் மல்லிகை செடியும் இந்த மாதிரி கொத்து கொத்த பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து துளிரை வந்து கட் பண்ணி வர்றது. கண்டிப்பாக வந்து இதை கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் இந்த டோட்டல் ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன உரம் கொடுத்தாலும் சரி, இல்லை எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணாலும் சரி.
அதோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி கவாத்து பண்ணி விடுறது, அதாவது ப்ரூடிங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கிளைங்களில் ஒரு ஒரு அடி டு ஒன்றரை அடி இந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணீங்கன்னா மட்டும்தான், அதாவது அந்த ஸ்டெம்மோட சைஸ் பார்த்திங்கன்னா அந்த பச்சையாக இருக்குது க்ரீனாக இருக்கிறது மட்டும் விட்டுட்டு கீழே அந்த ஒயிட்டாக இருக்கிறது கீழே நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து தான் புது துளிர் வந்ததுலேருந்து தான் மொட்டுகள் வந்து அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அது மேலே ஏதாவது ஃபங்கசைட் மாதிரி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா, அந்த மாட்டோட சாணமோ அப்படி இல்லைன்னா மஞ்சள் அந்த மாதிரி ஒரு ஃபங்கசைட்டை வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு, ஏன் அந்த மாதிரி ஃபங்கசைட் அப்ளை பண்ணோன்னா அந்த சு துளிர் வந்து நீங்கள் சடனாக அந்த கிளையை வந்து வெட்ட பார்த்து காயறதுக்கு ஆரம்பிக்கும். இல்லை வந்து ஏதாவது பூச்சி அதில் போய் அட்டாக் ஆகி அது வழியாக வந்து அந்த செடி வந்து மேலே வந்து காய ஆறது காயறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். இது வந்து தடுக்கிறதுக்காக தான் மேலே வந்து ஃபங்கஸ் எதுவும் அட்டாக் ஆகாத இருக்குது, பூச்சி இறங்காத இருக்கிறதுக்கும் அந்த மாதிரி மேலே ஒரு லேயராக ஃபங்கசைட் மாதிரி ஒன்று வச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி புது துளிர் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். இந்த துளிர் எடுக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த ஆட்டோட தொழு உரம், இல்லை மாட்டோட தொழு உரம், இல்லை கம்போஸ்ட், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து சுற்றி வந்து அந்த தூரில், அதாவது அந்த அடியில் வேர் பக்கத்தில் வந்து சுற்றி வந்து தூவி விட்டுட்டு நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா அந்த மூணாம் நாள் க்ரோத் வர பார்த்து அது மண்ணில் இருக்கிறத அப்சர்வ் பண்ணி வர்றதுனால நார்மலாக இருக்கிற தண்ணி அந்த தொழு உரத்தை கொடுத்துட்டு நார்மலாக நம்ம தண்ணி மட்டும் ஊற்றி விட்டால் போதும். இதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த புது துளிர்லேருந்து வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். மேபி இதோட மொட்டுக்கள் வந்து சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, இல்லை வந்து மொட்டுக்கள் அந்த அளவுக்கு சரியாக இல்லை சரியாக இல்லைன்னா அடுத்து நம்ம வந்து கொடுத்த வந்து உரம் வந்து அதுக்கு சரியாக வந்து அப்சர்வ் ஆகலைன்னு அர்த்தம். ஏன்னா மண்ணோட பிஹெச் லெவலும் அந்த செடியோட வந்து அப்சர்வ் பண்ணுற லெவலும் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம என்ன உரம் கொடுத்தாலுமே செடி வந்து அப்சர்வ் ஆகாது. அதுக்கு என்ன கொடுக்கலான்னா, நம்ம வந்து வீட்டுக்கு இந்த யூஸ் பண்ணிவிட்டு லெமனோட அந்த தோலை வச்சுருப்போம் இல்லைங்களா, எலுமிச்சை மரத்தோட தோலை வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு லிக்விட் நம்ம ரெடி பண்ணி செடிக்கு கொடுத்தாலே போதும். மண்ணோட பிஹெச் லெவலும் செடிக்கான அசிட்டிக் அந்த லெவலும் ஈக்குவல் ஆகிடுச்சுன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததோடு டபுள் மடங்குலேயே இருக்கும். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டாக போடுற தூக்கி போடுறது, அதாவது எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போகிற அந்த தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக, அதாவது இப்போ ஒரு பக்கத்தில் அரிஞ்சு எடுக்கிறீங்கன்னா அது ஒரு நாலு பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு மூணு நாள் பக்கம் இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சதை வந்து எத்தனை டைமுக்கு ஒரு வாட்டி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம செடி வந்து எந்த ஒரு உரமும் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த சீசன் முடிஞ்சு மறுபடியும் நம்ம கவர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு டைம் இந்த லிக் செடிக்கு வந்து மண் வழியாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கவாத் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த லிக்விடை நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு லிக்விடாக கொடுக்க கொடுக்க செடி வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகி செடியோட க்ரோத் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு மூணு நாள் பக்கம் அந்த லிக்விட் ரெடி ஆகிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாவே வந்து அந்த நொதிச்சு வந்து செடிக்கு யூஸ் பண்ணுறது வந்து ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நொதுக்கி விட்டு ஒரு ரெண்டு டைம் மட்டும் அந்த லிக்விட் கொடுத்தா போதும். அதான் ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து அந்த செடியை வந்து நம்ம கவாத் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லிக்விட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து ஒரு நாலு லிட்டர் அளவுக்கு, அதாவது டபுள் மடங்கு அப்படியே தண்ணி கலந்து மல்லிகை செடி மட்டும் மேக்ஸிமம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மல்லிகை செடி கொடுத்தீங்கனாலே நல்ல ஒரு ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து ரோஜா செடி எதுவும் பூக்காத, அதாவது ரொம்ப நாளாக பூக்காதே இருக்கிற ரோஜா செடி, இல்லை இந்த மாதிரி ரொம்ப நாளாக பூவே பூ தராத இருக்கிற இந்த மல்லிகை செடி, இது ரெண்டுத்துக்குமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து வித்தின் ஒரு டென் டேஸில் வந்து அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த இதை கொடுத்துட்டு கட் பண்ணி கவாத் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், புது துளிர் எடுக்கிற அந்த துளிரில் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக வந்து அந்த மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அது ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லிகை செடி, அதாவது மல்லிகை செடியில் மோஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும் இந்த லிக்விட். இது எந்த அளவுக்கு அது வந்து அந்த ஊறி போய் அந்த லிக்விடில் வந்து எசன்ஸ் இறங்கி போயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து அதோட எசன்ஸ் வந்து உள்ளே இறங்கி இருந்தால் தான் நமக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து நல்லாவே ரெடி ஆகிருக்கும். பொதுவாக இது ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் இதை சப்போஸ் மழை டைமில் நீங்கள் கவர் பண்ணி விட்றீங்கன்னா மேக்ஸிமம் இது வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த ஃபெர்டிலைசர் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தூள் அந்த ஃபெர்டிலைசர் வந்து மழை டைமில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் இதை யூஸ் பண்ணலனாலுமே அந்த மழை தண்ணியில் இருக்கிற அந்த அசிட்டிக் லெவல் வந்து சாயிலோட அசிட்டிக் லெவலை வந்து ஈக்குவல் ஆகிடும். அதிலே வந்து எல்லா செடியிலையுமே நீங்கள் பொதுவாக அந்த மல்லிகை செடி மட்டும் இல்லை, மற்ற எல்லா செடியிலையுமே செடியோட க்ரோத் வந்து அந்த க்ரோத்திங் லெவல் வந்து இந்த மழை சீசனில் வந்து நல்லாவே வந்து இருக்க ஆரம்பிக்கும். மேபி நீங்கள் வேறு எந்த செடி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த லிக்விடை இது வரைக்கும் வந்து வச்சதுலேருந்தே பூவும் பூக்களை வேறு எந்த ஒரு சின்ன ஒரு க்ரோத்துமே இல்லை வச்ச மாதிரியே இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு மூணு நாள் பக்கம் காய விட்டுருங்க. நல்லா வந்து அந்த மண் காயிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு லிக்விடை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஒரு பத்து நாள் கழித்து வேறு எந்த ஒரு உரமாக இருந்தாலும் இல்லை வேறு எந்த ஒரு லிக்விடோ வாட்டவர் எதுவாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா செடி வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் இவ்வளோ நாள் இவ்வளோ உரத்தை யூஸ் பண்ணியுமே செடி வந்து இது வரைக்கும் எந்த டெவலப்புமே இல்லாத இருந்தால் இந்த ஒரு உரத்தை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு உரத்தை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. செடியோட ரிசல்ட் வந்து இந்த மாதிரி நல்லாவே இருக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ரெண்டு டைம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடையில ஒரு பத்து நாள் கழித்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம், அந்த துளிர் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நாளில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு இருபது நாளில் வந்து ஒரு மீன் அமிலம், அதாவது அதுக்கடுத்த ஒரு பத்து நாளில் பத்து நாள் கழித்து மீன் அமிலம் வந்து க தண்ணியில் கலந்து மேலே வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மொட்டு புழு இல்லை வந்து இந்த பூச்சி இலை அரிக்கிறது ப்ளஸ் வந்து செடியோட க்ரோத்து, இது மூணுத்துக்குமே மீன் அமிலம் வந்து ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அது வந்து யூஸ் பண்ணியே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி தேவையில்லை. நம்ம வந்து ஆட்டு உரம் கொடுக்குறது அதிலே வந்து இருக்கிற நைட்ரஜன் கண்டென்ட் வந்து செடி நல்லா க்ரீனிஷாகவும் அதிகமான பூக்களோடு வரும்.
அடிஷ்னலாக வந்து நம்ம ஃபஸ்ட்டுமே அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி விட்டுட்டு துளிர் வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு டைமுமே இந்த வந்து எலுமிச்சம்பழம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க பார்த்து அந்த கொடுக்குற உரத்தை வந்து செடி வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இந்த மாதிரி துளிர் எடுத்து அந்த துளிர்லேயே உங்களுக்கு தெரியும் சின்ன சின்னதாக வந்து அந்த மொட்டுக்கள் வந்து வைக்கிறது. கண்டிப்பாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் கொடுத்தா தான் நீங்கள் இந்த மல்லிகைப்பூ செடிக்கும் இல்லை, நீங்கள் எந்த செடிக்காக இருந்தாலுமே, இது ரோஜா செடியாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலும் மோஸ்ட்டாக வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டால் தான் அதோடய ஃபுல் ஈல்டு வந்து நமக்கு அந்த செடியில் வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து செடி வந்து ரொம்ப ஹைட்டாக போகுதுன்னு விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த செடியோட வளர்றது மட்டும்தான் அதோடய ஃபோக்கஸாகவே இருக்கும். நமக்கு ஈல்டுக்கான லெவல் வந்து கம்மியாக தான் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து எந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரோ இல்லை எந்த ஒரு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியுமே செடி வந்து அந்த உரத்தை எப்படி அப்சர்வ் பண்ணிக்குது, ஏன்னா அது அதை அப்சர்வ் பண்ணின்னு வளர்ந்தால் தான் அதோட ஃபுல் ஈல்டு வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். வெறுமனே வந்து நம்ம லிக்விடாக வந்து ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா கீழே போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வரவே வராது. அதே போல் வெயில் கண்டிப்பாக வந்து வைக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் நல்லா வந்து வெயில் படுற இடத்துல, சன்லைட் வந்து ஃபுல்லாக படுற இடத்துல வச்சிங்கன்னா நல்ல ஒரு வந்து ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். கொடுக்குற உரமும் ப்ளஸ் வந்து வெயில், இது ரெண்டு இருந்தாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக அந்த மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா அந்த சம்மரில் நல்லாவே பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அது நேச்சுரலாக வந்து வெயில் அதிகமாக இருக்கும், அதிலே வந்து நல்லா வந்து பூக்கள் ஆரம் பூக்க ஆரம்பிக்கும். இதே ஈல்டை வந்து நம்ம வந்து மழை காலத்துலேயும் வந்து கொண்டு வர முடியும். அது ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, அந்த நம்ம எப்பயும் பண்ணுற போல் கவாத் பண்ணி விட்டுட்டு அந்த உரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மீன் அமிலமோ இல்லை இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் லிக்விட் ஃபெர்டிலைசரோ நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஈல்டை வந்து நீங்கள் வந்து மழை காலத்துலேயுமே எடுக்கலாம். சம்மரில் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருதுன்னா மழை காலத்தில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து ட்ராப் ஆகும், மற்றபடி அதோட ஈல்டுமே வரும். ஒரு சில இடத்துல மழை சப்போஸ் அதிகமாக பெய்யுதுன்னா அப்பயுமே அந்த வர ஈல்டில் வந்து தண்ணி தேங்கி இருந்து அந்த பூக்கள் வந்து லைட்டாக அழுகிறதுக்கு மட்டும்தான் சான்சஸ் இருக்குது. அதை வந்து ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.